வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Danfoss Industries Private Limitedல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்னவாக இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கணும்னா நம்ம என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, பிஇ, பிடெக் முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட் நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா mechanical, triple E, EC, automobile department முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. எந்த வருடத்தில் நம்ம படித்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 2022 மற்றும் 2023 இந்த ஆண்டுகளில் படித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத இவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா நேப்ஸ் அப்ரெண்டிஸ் ட்ரைனிக்கு தான் இந்த நிறுவனத்தில் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது, அதாவது நமக்கான டேக் ஹோம் சேலரி, கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 18,000 நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள், 1 ஹவர் நம்ம ஓட்டி பார்த்தோன்னா 170 ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. சம்பளத்தை தவிர்த்து வேற என்ன பெனிஃபிட்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா உணவு இலவசமாக வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் நமக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எத்தனை பணியிடங்கள் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 180க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் oragadam இந்த பகுதியில் தான் நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கான மேலும் தகவல்களை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்துலேருந்து என்ன தகவல் கொடுத்துருக்காங்களோ அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.